வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அம்மாவின் அன்பு கடலலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்பாவின் அன்போ நடுக்கடல் போன்றது, வெளியில் தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கமுள்ள ஒரு செயல் கடவுளையே கவரும். மகிழ்ச்சியாய் வாழ ஆயிரம் வழி இருக்கிறது, ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிதான். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான். மனிதர்கள் புத்தி இரண்டே விதம்தாங்க. தேவைனா தேன் மாதிரி பேசுவாங்க, தேவை இல்லைனா தேள் மாதிரி கொட்டி பேசுவாங்க. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். ஒரு நிமிடம் கோபம் ஒரு நாள் இல்லை, ஓராயிர வருட புகழையும் அழித்துவிடும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்துவிட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே, அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. குறை கூறும் குரலை கேட்காதே, அது ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. தான் துன்பத்தில் இருந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். அதிகமான நண்பர்களை கொண்டிருப்பது முக்கியமானது அல்ல, உண்மையான நண்பர்களை கொண்டிருப்பதே முக்கியமானது.
தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும்போது தட்டி கொடுப்பவர்களோடும் பயணியுங்கள், வாழ்க்கை சிறக்கும். வாழ வேண்டுமே என்று நினைக்காதீர்கள், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுங்கள். துன்பமும் தூசியாய் தெரியும். யாரிடமும் எதையும் கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படாதே. கற்பதற்கு வெட்கப்பட்டு தலை குனிந்தால் பின் கரையேறுவதற்கு தலை நிமிரவே முடியாது. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். அறிவுரைகளைக் காட்டிலும் அவமானங்களே சிறந்த பாடங்களை கற்பிக்கின்றன. சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வியுறும். ஆனால் இரண்டுமே நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். முயற்சிக்க தயங்காதீர்கள். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். ஒரு பக்கம் சரிந்தால் கீழே விழத்தான் வேண்டும். சமநிலையில் சென்றால் நீண்ட தூரம் பயணிக்கலாம். மிதிவண்டியில் மட்டும் அல்ல, வாழ்க்கையிலும் தான். ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு நல்லவராக இருங்கள். ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கையில் நீ இருக்கிறாய். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மௌனம் என்பதும் வேறு வழிகளில் மேற்கொள்ளப்படும் வாதமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.